METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம்.
கலக்கிட்டீங்க பாராட்டிய ராகுல், நீங்கதான் தலையிட்டு சரி செய்யணும் பட்டென சொன்ன கனிமொழி! பின்னணி. திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி மற்றும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மூத்த தலைவர் ராகுல் காந்தி இடையிலான உயர்மட்ட சந்திப்பு நேற்று தீவிரமாக நடந்தது. இதில் கூட்டணி தொடர்பான இறுதி முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை என்றாலும், இரண்டு தரப்பிலும் பல முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. திமுக எம். பி. கனிமொழி மற்றும் ராகுல் காந்தி இடையிலான சந்திப்பு மிகவும் இணக்கமான முறையில் நடந்து முடிந்துள்ளது. கடந்த சில மாதங்களாக இரு கட்சிகளுக்கும் இடையே நிலவி வந்த கசப்பான சூழலை இந்த சந்திப்பு மாற்றியுள்ளது. கனிமொழி வந்தபோது முதலில் வாங்க மேடம், எப்படி இருக்கீங்க என்று சில நிமிடம் பேசியுள்ளனர். டெல்லி கிளைமேட் குறித்தும் பேசியுள்ளனர். அதேபோல் சில நிமிடங்கள் அஜித் பவாரின் விமான விபத்து தொடர்பாக கலக்கத்துடன் பேசியுள்ளனர். இதுபோக தமிழ்நாட்டில் தேர்தல் ஏற்பாடுகள் எப்படி நடக்கின்றன, மக்கள் மனநிலை எப்படி இருக்கிறது என்பது பற்றியெல்லாம் பேசியுள்ளனர். மகளிர் அணி நடத்திய மாநாடு பற்றி கேள்விப்பட்டேன், நன்றாக இருந்தது, கலக்கிட்டீங்க என்றும் ராகுல் காந்தி கனிமொழியிடம் பாராட்டும் விதமாக பேசியிருக்கிறாராம். இந்த அளவிற்கு தமிழக அரசியலை ராகுல் ஃபாலோ செய்வதை கனிமொழி வியந்து பார்த்துள்ளார். கூட்டணியில் விரிசலை ஏற்படுத்தும் எந்த ஒரு கோரிக்கையையும் காங்கிரஸ் முன்வைக்காது என ராகுல் காந்தி உறுதியளித்துள்ளார். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கைகோர்க்கும் எண்ணம் காங்கிரசுக்கு இல்லை என்பதையும், திமுக உடனான கூட்டணியே தொடரும் என்பதையும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். வெறும் முப்பது நிமிடங்கள் மட்டுமே நடந்த இந்த சந்திப்பு கடந்த பல மாதங்களாக நீடித்து வந்த அரசியல் யூகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. தமிழகத்தில் தனி பெரும்பான்மை ஆட்சி என்பதே திமுகவின் நீண்டகால கொள்கை. ஆனால் காங்கிரஸ் தரப்பிலிருந்து மாணிக்கம் தாக்கூர் எம். பி. மற்றும் ராகுல் காந்தியின் உதவியாளர் பிரவீன் சக்கரவர்த்தி போன்றோர் சமூக வலைதளங்களில் வெளியிட்ட கருத்துகள் திமுகவினரிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தின. மேலும் காங்கிரசுக்கு அதிக இடங்களை ஒதுக்கினால் அது we. C. க, மதிமுக மற்றும் இடதுசாரி கட்சிகளுக்கான தொகுதி பங்கீட்டை பாதிக்கும் என திமுக அஞ்சியது. தமிழகத்தில் சில திமுக நிர்வாகிகள் காங்கிரஸ் தலைவர்களை நடத்தும் விதம் குறித்து ராகுல் அதிருப்தி தெரிவித்ததுடன் அதை சரி செய்ய கனிமொழியிடம் கேட்டுக் கொண்டார். எங்க கட்சியில் இருக்கிறவங்க சொன்னா கேட்டுப்பாங்க, நீங்க கொஞ்சம் காங்கிரஸ் தலைகளிடம் பேசி அமைதியாக்க வேண்டும் என்று கனிமொழி கூறியுள்ளார். காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் தொடர்பாக பிரச்னைகளை திமுக தரப்பு விளக்கியது. இதனைத் தொடர்ந்து பேச்சுவார்த்தையின் போது சுமூகமான சூழலை உருவாக்க மூத்த தலைவர் முகுல் வாஸ்னிக் உடன் இருப்பார் என்று முடிவு செய்யப்பட்டது. கூட்டணி உறுதி செய்யப்பட்டாலும் தொகுதிகளின் எண்ணிக்கையில் இன்னும் தெளிவு பிறக்கவில்லை. ஆரம்பத்தில் எழுபது தொகுதிகள் என்று கூறி வந்த காங்கிரஸ் பின்னர் நாற்பத்தி இரண்டு இடங்களை கேட்டது. தற்போது முப்பத்தி எட்டு இடங்களாவது வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. கடந்த முறை இருபத்தி ஐந்து இடங்களை வழங்கிய திமுக இந்த முறை அதே இருபத்தி எட்டு இடங்களாக மட்டுமே உயர்த்த முன்வந்துள்ளது. முப்பத்தி ஆறு வரை போக ரெடி என்று கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் வெற்றி பெற்ற பதினெட்டு இடங்களை விட இந்த முறை கூடுதல் இடங்களை வெல்ல வேண்டும் என்பதில் காங்கிரஸ் உறுதியாக உள்ளது. கனிமொழி ராகுல் சந்திப்பு தற்காலிக பதற்றத்தை தணித்திருந்தாலும் அடுத்து வரவிருக்கும் முறையான தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையே இந்த கூட்டணியின் பலத்தை தீர்மானிக்கும்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO T N news சேனலை பின்தொடருங்கள்.